Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சோழன் கோயிலில் பண்ணுற வேண்டுதெல்லாம் பார்த்துட்டு நிலாவும் பல்லவனும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு சோழன் இருந்துக்கிட்டு நிலாவுக்கு சர்டிஃபிகேட் நல்லபடியாக கிடைக்கணும், நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்காக தான் இந்த வேண்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிலாவும் பல்லவனும் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையான்னு சொல்லி சோழன்ட்ட காமெடி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து சேரன் வந்து கட்டடத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கூட அனீஸ்னு ஒருத்தங்க இருப்பாங்களா, அவங்க வீட்டில் அவங்க பொண்ணுக்கு இப்போ அதாவது மாப்பிள்ளை பார்த்தாங்க, மாப்பிள்ளை பிடிக்கலன்னு அனீஸ் சொல்லி அந்த பொண்ணு சொல்லிருச்சுங்கிற விஷயம்லாம் சொல்லும்போது சேரன் வந்து பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சேரனோட ஃபோனுக்கு ஜோதி ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்களா, அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுறாங்க. சரி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாக்கா கட்டட வேலை சம்மந்தமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப போரிங்காக இருக்குன்னு சொல்லி அந்த ஜோதிங்கிற பொண்ணு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து சாப்பிடும்போது ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா சமையலை பற்றி சேரன் பேசுகிறாரு. அப்பையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜோதி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு. இப்போ எல்லாரும் இங்கே வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதாவது சோழன், நிலா, இந்த பக்கத்து பாண்டியன், பல்லவன் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோ நடேசன் வந்து சிக்கன் 65 வாங்கிட்டு வந்து நிலா கிட்ட கொடுத்து நீ மட்டும் சாப்பிடுமா, இந்த பசங்களுக்கெல்லாம் கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி காமெடி கலாட்டா பண்ணிட்டு போகிறாரு. அப்போ பார்த்தா நிலா வந்து எல்லாத்தையும் கேட்குறாரு, இவர் வந்து கொலை பண்ணியிருப்பார் நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மாதிரி எமோஷனல் மூமெண்ட்டாக போகுது. அடுத்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ஃபோன் வருது நிலாவுக்கு. யாருன்னு பார்த்தா அந்த ஜோதிங்கிற பொண்ணு தான் ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க சந்தோஷமாக சரி ஏதோ முடிவு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்து பேசுகிறாங்க. சோழன் இருந்துக்கிட்டு லவுட் ஸ்பீக்கரில் போட சொல்கிறாரு. இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அந்த ஜோதிங்கிற பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா முடிவு எடுத்துட்டாரு, நானும் முடிவு எடுத்துட்டேன், இருந்தாலும் இந்த சேரன்ட்ட நேரடியாக சொல்கிறதுக்கு எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கும் வந்து சேரனுக்கும் செட் ஆகாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நிலா கேட்குறாங்க, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்ப போரிங்காக பேசுகிறாரு, அவர் கூட பேசினா ஒரு அங்கிள் ஃபீல் தான் வருது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறாங்க. ஏன்னா இவர் ரொம்ப கேரிங்காக பேசுவார்ல, சேரன் தான் வீடு, இப்போ தம்பி அண்ணனுங்க அப்படி குடும்பம் அப்படி இப்படின்னு தானே பேசுவார், அதனால் வந்து போரிங்காக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ நிலா வச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நம்ம நல்ல மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த பொண்ணுக்கு யாரை பிடிக்குதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், புரியல நம்ம அண்ணனை பற்றி அப்படிங்கிற மாதிரி சேரனை பற்றி உயர்வாக தான் நிலா பேசுகிறாங்க. அடுத்து நிலா பார்த்தோம் அப்படின்னா இப்போ நேராக கார்த்திகா வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்திகா வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டி உள்ளே போனால் கஸ்தூரி வராங்க. எதுக்கு வந்தால் என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தா அவங்க அப்பாவும் வந்துடுறாரு. இப்போ பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை பற்றி ஏன் உங்களுக்கு கோவம் வருது, அவங்களாம் நல்லவங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. பேசிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பின்னாடி கார்த்தியா வந்து நிற்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க நிலா இருந்துக்கிட்டு, நம்ம ஏன் வந்து சேரனுக்கும் கார்த்தியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு பேசும்போது பார்த்தா கஸ்தூரி அதாவது கார்த்தியாவோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. எங்கே வந்து என்ன பேச்சு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. நிலா வந்து அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.